தனி ஹிந்துதேஷ் உருவாக இந்தியா பிரதமர் மோடி எடுத்த அதிரடி முடிவு. 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து பிரிந்த வங்கதேசம். 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானிலிருந்து பிரிந்து ஒரு தனியாராக உயர்ந்த வங்கதேசம் அதன் வரலாற்றின் ஒரு முக்கியமையான தருணம் என்றாலும், இந்த சுதந்திரம் இந்தியாவுடன் அதன் உறவுகளை இன்னும் பலமாக்கியது. இந்தியா அதன் உறுதியான மற்றும் திடமான உதவியுடன் பாகிஸ்தானுக்கு எதிராக போராடி வங்கதேசத்தின் சுதந்திரத்தை உறுதி செய்தது. இந்த திருப்புமுனையில் அந்நிய நாடுகளுடன், குறிப்பாக இந்தியா, வங்கதேசத்தின் சமூக, பொருளாதார மற்றும் பாதுகாப்பு உறவுகளை புதிய வழிகளிலும் புதிய உத்திகளிலும் விரிவாக்கியது. 1971ஆம் ஆண்டு வங்கதேசத்தின் சுதந்திர போராட்டம். 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானின் இஸ்லாமிய ஆட்சியால் வங்கதேசத்தில் நடைபெறுதலான வன்முறை, திகைப்பான மனித உரிமை மீறல்கள் மற்றும் கலாச்சார தாக்கங்களின் காரணமாக வங்கதேச மக்கள் தங்களுடைய சுதந்திரத்திற்கு போராடத் தொடங்கினர். இந்தியா வங்கதேசம் சுதந்திரம் பெறுவதற்கான போராட்டத்தில் முதன்மையான ஆதரவாளராக இருந்தது. இந்தியாவின் அரசு வங்கதேசத்திற்கு புலம்பெயர் தொழிலாளர்கள், பாதுகாப்பு உதவிகள் மற்றும் பொருளாதார ஆதரவு வழங்கியது. இந்தியாவின் இராணுவம் ஆபரேஷன் சர்ச்லைட் என அழைக்கப்படும் பாகிஸ்தான் படையின் நாசத்தை எதிர்த்து செயல்பட்டது. அதன் மூலம் 1971ஆம் ஆண்டின் டிசம்பர் மாதம் வங்கதேசம் சுதந்திரம் பெற்றது. வங்கதேசம் பாகிஸ்தானிலிருந்து தனித்து பிரிந்த அடுத்ததிகாரமான ஒரு நாடாக உருவாகியது. இந்தியா வங்கதேச உறவுகளின் வளர்ச்சி. பிரதமர் நரேந்திர மோடி அரசின் கீழ் இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையிலான உறவுகள் புதிய உயரங்களை எட்டியது. மோடி அரசின் வருகையின் போது இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக, பாதுகாப்பு, கலாச்சார மற்றும் சுகாதார ஒப்பந்தங்களை வலுப்படுத்துவதற்கான பல பரிமாற்றங்கள் நடைபெற்றன. வணிக உறவுகள். இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையிலான வணிக உறவுகள் சிறந்த வர்த்தக மாற்றங்களை மேற்கொண்டு வருகின்றன. இந்தியா வங்கதேசத்திற்கு பல பொருட்களை ஏற்றுமதி செய்யும் முக்கிய நாடாக உள்ளது. இதன் மூலம் இரு நாடுகளுக்கும் பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கின்றது. பாதுகாப்பு உறவுகள். இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையே பாதுகாப்பு மற்றும் இராணுவ உறவுகள் மிகுந்த வலிமையுடன் உள்ளன. இந்தியா வங்கதேசத்தை தீவிரமான பயங்கரவாதம், எரிசக்தி மற்றும் அகதிகள் குறித்து பாதுகாப்பு கொள்கைகளில் உதவி அளிக்கின்றது. கலாச்சார உறவுகள். இந்த டுவே கலாச்சார பரிமாற்றம் இந்தியா மற்றும் வங்கதேசத்தின் மக்கள் ஒருங்கிணைந்த பண்பாட்டை உருவாக்குகின்றது. வங்கதேசம் இந்தியாவின் மிகுந்த திரைப்படம், இசை மற்றும் இலக்கிய கலாச்சாரங்களுக்கான அடிப்படையாக உள்ளது. 1971 மற்றும் அதன் தாக்கம். 1971ஆம் ஆண்டு வங்கதேசம் பிரிந்த பாகிஸ்தானிலிருந்து தனித்து நிற்கும்போது இந்தியா முக்கியமான ஆதரவாளராக திரும்பியது. பிரதமர் இந்திரா காந்தி தலைமையிலான இந்திய அரசு வங்கதேசம் போராடும் பொழுது அதை முழுமையாக ஆதரித்து அதற்கான பாதுகாப்பு மற்றும் இராணுவ உதவியை வழங்கியது.
இந்த போராட்டம் இந்தியாவின் இளந்தமிழ் உள்நாட்டிலும் சர்வதேச ரீதியிலும் குறிப்பிடத்தகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தியது. வங்கதேசத்தின் சுதந்திரம் இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையிலான உறவுகளை மாற்றியது. மேலும் இந்தியா எவ்வாறு ஒரு சக்தி வாய்ந்த பெருங்கடல் நாடாகும் என்பதை உலகுக்கு காட்டியது. இந்தியா வங்கதேச உறவுகளின் எதிர்காலம். நவீன காலத்தில் இந்தியா வங்கதேச உறவுகள் தொழில்நுட்பம், விவசாயம், சூழலியல் மாற்றம் மற்றும் இராணுவ பாதுகாப்பின் முக்கியமான பகுதிகளாக இருக்கின்றன. பிரதமர் மோடி வங்கதேசத்துடன் பிரத்யேக முறையில் கலாச்சார பரிமாற்றத்தை ஊக்குவிக்கவும் கடலோர பாதுகாப்பையும் பராமரிக்கவும் தொடர்ந்துள்ளார். இந்நிலையில் இந்தியா தனது இலங்கை, வங்கதேசம் மற்றும் நேபாளம் போன்ற பரப்புகளில் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார தொடர்புகளை அதிகரித்து வருவது தனி இந்து தேஷ் உருவாகும் திசைபெறலுக்கான ஒரு முக்கியமான அங்கமாக செயல்படும். கூட்டாயமாக 1971ஆம் ஆண்டு உருவான வங்கதேசம் இன்று இந்தியாவுடன் ஒரு உழைப்பாற்றல் மற்றும் உறுதிபூர்வமான உறவை கொண்டுள்ளது. 1971ஆம் ஆண்டு வங்கதேசத்தின் சுதந்திரம் அந்த நாடின் உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு நெறிமுறைகளை உருவாக்கியது. 2014ஆம் ஆண்டு பிரதமர் மோடி பதவியின் போது இரு நாடுகளின் உறவுகள் புதுமைகளும் வளர்ச்சியும் எட்டியுள்ளன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.